ஆரல்வாய்மொழியில் நின்று கொண்டிருந்த லாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதி வங்கி மேலாளர் பலி. தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரத்தை சேர்ந்தவர் சேர்மராஜா, வயது முப்பத்தி மூன்று. இவர் ஆரல்வாய்மொழியில் உள்ள தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியில் மேலாளராக பணியாற்றி வந்தார். இவருக்கு ஷிவானி என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் உள்ளனர். வேலை நிமித்தமாக சேர்மராஜா ஆரல்வாய்மொழி காமராஜர் நகரில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இவர் நேற்று இரவு ஆரல்வாய்மொழி சந்திப்பில் இருந்து வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது போலீஸ் நிலையம் அருகே சென்றபோது ஒரு லாரி டிரைவர் சாலையில் லாரியை நிறுத்திவிட்டு அருகில் உள்ள ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்றிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக சேர்மராஜா ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் லாரியின் பின்புறம் மோதியது. இதில் அவர் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே சேர்மராஜா பரிதாபமாக இறந்தார். மேலும் இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். லாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதி வங்கி மேலாளர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.